Good morning. I am Muthukumaran, correspondent, Kamalam International School, Dharmapuri. Wealth for all, growth for nation. எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பேச போகிறோம். Education is the powerful weapon to change the world அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இந்தியாவினுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்னா we reach super power India within year அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். எஜுகேஷன் வந்து எல்லாருக்கும் இலவசமாக கொடுங்க. பயனி பயனற்ற இலவசங்களை தவிர்த்து பயனுள்ள கல்வியை இலவசமாக அனைவருக்கும் கொடுங்கள். குழந்தை மூணு வயசு ஆனோடனே ஆதார் நம்பர் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தையாயிரத்துலேருந்து ப்ளஸ் டூ வர வரைக்கும் ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் அலாட் பண்ணிடுங்க. அந்த குழந்தைங்க எந்த ஸ்கூலில் வேணாலும் போய் சேர்ந்துக்கிட்டோம். கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ப்ரைவேட் ஸ்கூல்லையோ எந்த ஸ்கூலில் வேணாலும் போய் சேர்ந்துக்கிட்டோம். எல்லா குழந்தைங்களுக்கும் கவர்மெண்ட் அவங்கவுங்க ஏஜுக்கு ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி என்ன அலாட் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை ஸ்கூலுக்கு டைரெக்டாக டிஜிட்டலாக அனுப்பிச்சி விட்ருங்க. அப்படி அனுப்பும்போது ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சர்ஸுமே கவர்மெண்ட் ஸ்கேல் டீச்சர் ஆயிடுவாங்க. ஒரு டீச்சருக்கு குறைஞ்சது முப்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு கிடைக்கும். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற எல்லா டீச்சருமே கவர்மெண்ட் ஸ்கேல் டீச்சர் ஆயிட்டாங்க அப்படின்னா சேஞ்சஸ் இருக்காது. நல்ல quality hundred percent efficient output நமக்கு கிடைக்கும். எந்த குழந்தையும் வெவ்வேறு ஸ்டேட்டுக்கு, டிஸ்ட்ரிக்கு, தாலுக்குக்கு தூரமாக போய் படிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நல்ல எஃபிஷியன்ட் பர்சன் வந்து டீச்சராக வந்துடுவாங்க. அப்போ எஃபிஷியன்ட் டீச்சரு, எஃபிஷியன்ட் ஸ்கூலு இருக்கும்போது குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்டு அவுட்புட்டு கண்டிப்பாக வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இதுதான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கல்வி, ஈக்குவல் கல்வி, same consequent quality education throughout the life, study life வரைக்குமே அவங்களுக்கு ஈக்குவலாக குவாலிட்டியாக கிடைக்கும். அதனால் குழந்தைங்களுடைய எஃபிஷியன்சி சப்போஸ் இப்போ வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்னா இந்த சிஸ்டம் மாறும்போது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் குவாலிட்டியான பில்லர்ஸ், ஃபியூச்சர் பில்லர்ஸை கிடைச்சிருவாங்க ஸ்டூடெண்ட்டுக்கு. பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எஜுகேஷனுக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த பேர்டன் குறைஞ்சிரும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம்னா கூட ஒரு லட்ச ரூபா. இந்த ஒரு லட்ச ரூபா கவர்மெண்ட் வந்து மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு பெரிய பேர்டன் குறைஞ்சிரும். பேரண்ட்ஸுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது.
இங்கிருந்து அந்த ஸ்கூலில் நல்லா சொல்லித் தருவாங்க, அந்த ஸ்டேட்டில் நல்லா சொல்லித்தராங்க, இங்கே போய் படிக்கணும், அங்கே போய் படிக்கணும் அப்படிங்கிற இந்த அலைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, அன்னெசரி ட்ராவலிங், அன்னெசரியான பேர்டன், இது எல்லாமே குழந்தைங்களுக்கு இருக்காது, பேரண்ட்ஸுக்கு இருக்காது. சொசைட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான ஃபியூச்சர் பில்லர் ஆகிய ஸ்டூடெண்ட் வந்து குவாலிட்டியாக கிடைச்சிருவாங்க. இப்போ இருக்கிற மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இருக்காது. நல்ல ஸ்டஃப் உள்ள ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராங் பேஸ் உள்ள குழந்தைய ப்ளஸ் டூ வரைக்கும் நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா அவன் வந்து எல்லா லைன்லேயும் போகலாம். Doctor, engineer, collector, businessman, politician, எல்லா லைன்லேயும் போகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ டீச்சிங் அப்படின்னா that is the professional வந்து ஒரு நாட்டை உருவாக்கணும். ஒரு நாடு based on the class room, ஒரு கிளாஸ் ரூமில் மூலமாக தான் ஒரு நாடு உருவாகுது அப்படின்னு ஏபிஜே அப்துல் கலாம் சொன்ன மாதிரி ஒரு கிளாஸ் ரூம் வந்து டீச்சர் அவங்க தான் முதுகெலும்பு. அந்த டீச்சர் சந்தோஷமாக அந்த ஜாப்பை செய்யணும். அதுக்கு உண்டான கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் பண்ண நர்சரி, பிரைமரி, ஹையர் கிளாஸ் எதாக இருந்தாலும் கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கிற ஸ்கூலில் சேர்ந்தால் டீச்சருக்கு குறைஞ்சது மாதம் முப்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் கிடைச்சிரும். அப்போ வேறு எந்த ஜாபுக்கும் அந்த இருக்கிறவங்க போக மாட்டாங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அங்கே இங்கே எங்கேயுமே போக மாட்டாங்க. அவங்கவுங்க சொந்த ஊரில் அவங்க வேலை பார்க்கும்போது இப்போ ஒரு ஹில்ஸில் இருந்து ஒரு நாலு பேர் வேறு இப்போ சென்னை, கல்கத்தா, பெங்களூர், மைசூர் அந்த மாதிரி போய் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதே சம்பளம் சொந்த ஊரில் கிடைக்கும் போது அந்த ஜாப்லாம் தூக்கி போட்டுட்டு இங்கேயே வந்துடுவாங்க. அவங்க வரும்போது நல்ல குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கும்போது அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், சொந்தக்காரர் இருக்கிற அந்த ஊரில் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதை விட ஒரு நிறைவான லைஃப், சந்தோஷமான லைஃப் எந்த ஒரு சிட்டிசனுக்கு கிடைக்காது. ஸோ நல்ல ஒரு ஃப்யூச்சர் பில்லர்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட்டு நல்லா கிடைக்கும். பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகும். Transport, travelling time, unnecessary stress இது எல்லாமே குறையும். எல்லாத்துக்கும் மேலே eradicate caste, community, religion, minority, majority இந்த மாதிரி ஓட்டு அரசியல் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அரெஸ்ட் ஆகும். கரப்ஷனே இருக்காது, லீக்கேஜ் இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்களோ அந்த எஜுகேஷனுக்கு உண்டான எக்ஸ்பென்ஸு கரெக்ட் பர்சனுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் போய் சேரும். இது மேனேஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அன்னெசரியாக செலவு பண்ணக்கூடிய ஒரு இருபது முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அன்னெசரியாக செலவு பண்ணுறாங்க. பெரிய இன்ஸ்டியூட்டே இருந்தாலுமே அவங்க அன்னெசரியாக செலவு பண்ணுறாங்க. அந்த அன்னெசரியாக செலவு பண்ண வேண்டிய அவசியங்கள் இருக்காது. அந்த அன்னெசரியாக பண்ணக்கூடிய இருபது முப்பது பர்சன்ட் வந்து அவங்க வெல்த்துக்கு, க்ரோத்துக்கு, அவங்க ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு இருந்தாவே சஃபிஷியன்ட், மோர் தேன் சஃபிஷியன்ட். ரெண்டாவது, ஒரு கன்சிக்வெண்ட்டாக நம்மளுடைய ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலுடைய கிளாஸ் ரூம் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டு கவர்மெண்ட் அலாட் பண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது தேவையில்லாத விளம்பரங்கள், தேவையில்லாத செலவுகள் எதுவுமே செய்ய தேவையில்லை. டீச்சர்ஸுடைய சேலரி மட்டும்தான் மெயின். இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் teachers salary fifty to sixty percent teachers salary கொடுத்துடலாம். டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து மெயின்டெனன்ஸ், இபி மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி செலவுகள் பண்ணிடலாம். மீதி இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து வெல்த் ஆஃப் ஸ்கூல் ஃபர்தராக அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு இல்லை அப்டேட் பண்ணுறதுக்கு, டெக்னாலஜி பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இருபது டு முப்பது பர்சன்ட் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் எல்லாருமே பயன்படக்கூடிய ஒரு அம்சமாக இந்த சிஸ்டம் இருக்கும். டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அப்படிங்கும்போது இதில் எந்த லீக்கேஜோ இல்லை வந்து கரப்ஷனோ இருக்காது. ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய எஜுகேஷன் வந்து சிஸ்டம் சிறப்பாக இருக்கும். இந்த இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணால் hundred percent A to Z எல்லா மக்களும் எல்லாருமே பயனடைவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மெசேஜாக கவர்மெண்ட்டுக்கு நாம் அனௌன்ஸ் பண்ணுறோம், பப்ளிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். சூப்பர் பவர் இந்தியா ஆகிறதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும். இதில் நிறைகள் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாருக்கிட்டும் பகிருங்கள். இதில் ஏதாவது குறையோ இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ இருக்குது அப்படின்னா என்னுடைய number nine four eight six seven one two eight seven eight nine four eight six seven one two eight seven eight நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுடைய டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். All together for the development of nation, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு இதுவும் கிடையாது. So thank to all. Enhance together to develop nation. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் நம் தலைமுறை. நன்றி. Thank you.
சொல்றது.